TVK சார்பில் வந்து ஒரு பிரச்சார பயணத்தை அவர் மேற்கொள்ள போறாரு. அந்த பிரச்சார பயணத்துக்கு அனுமதி கேட்கும்போது அந்த அனுமதி வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. சனிக்கிழமை மட்டும் அவர் வந்து பிரச்சாரம் பண்ற மாதிரி வந்து அனுமதி கேட்கிறாரு. ஆனால் இவர் வந்து சனிக்கிழமை மாலை தான் அவர் கேட்கிறாரு. அப்போ அதிலே தெரிஞ்சுக்கலாம். அப்போ சனிக்கிழமை வந்து இவர் வந்து பிரச்சாரம் பயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெஸ்ட் எடுப்பார். சனியன் சகடைன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சனியன் சகடையாக தான் வந்து இவர் இது மக்களால் பார்க்கப்படுறாரான்றது ஒரு பக்கம் தாண்டி பிஜேபியால் பார்க்கப்படுறாரு. என்டிஏல இருந்து விலகி நாங்கள் விஜய் கிட்ட போயிடுவோம்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு பூச்சி காட்டுறாங்க, விஜய் வச்சு பூச்சி காட்டுறாங்க வந்து இபிஎஸ்க்கு. கமலும் ரஜினியும் சேர்ந்து இணைஞ்சு நடிக்கிறதுல ரஜினியோட ரசிகர்கள் வந்து கமலோட இணையக்கூடாது ரஜினின்றதுல கிட்டத்தட்ட ஒரு 99% வந்து அந்த கருத்து தான் தெரிவிக்கிறாங்க. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு எல்லாரும் ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க. விஜய் அவர்களுடைய அறிக்கை, TVK சார்பில் வந்து ஒரு பிரச்சார பயணத்தை அவர் மேற்கொள்ள போறாரு. அந்த பிரச்சார பயணத்துக்கு அனுமதி கேட்கும்போது அந்த அனுமதி வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. என்னன்னா, சனிக்கிழமை மட்டும் அவர் வந்து பிரச்சாரம் பண்ற மாதிரி வந்து அனுமதி கேட்கிறாரு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும். என்ன வித்தியாசமா இருக்கு, அது ஏன் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் அது அனுமதியை வந்து கொடுக்கறதுல வந்து திமுக அரசு காவல்துறை மறுக்குது. இவங்க திமுக அரசு பயப்படுதுன்னு இவங்க சொல்றாங்க விஜய் தரப்புல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அது என்ன சனிக்கிழமையானா வந்து என்ன பிரச்சாரம் சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச சோர்சஸ் மூலமா நம்ம விசாரிக்கும் போது ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒரு காரணம் ஜோதிடம், சனிக்கிழமை வந்து அவருக்கு வந்து ஒரு ராசியான நாள் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு கேட்டால் அதனால அவர் வந்து சனிக்கிழமையை வந்து ஃபிக்ஸ் பண்றாருன்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. ஏன்னா பொதுவாக தெரியும் லீவு நாள் சொன்னாலும் அது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான். தமிழ்நாடு அரசு மற்றும் பள்ளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையும் லீவு தான். மத்திய அரசு சார்ந்த நிறுவனங்கள் மற்ற பள்ளிகள் இதெல்லாம் வந்து சனிக்கிழமையும் இயங்கும் தான். ஆனால் இவர் வந்து சனிக்கிழமை மாலை தான் அவர் கேட்குறாரு. அப்போ அதிலே தெரிஞ்சுக்கலாம். அப்போ சனிக்கிழமை வந்து இவர் வந்து பிரச்சாரம் பயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெஸ்ட் எடுப்பார். ரெஸ்ட் எடுக்கிறது வந்து அளவுக்கு இன்னும் எதுவும் பெருசாக மலத்தலன்னு வச்சுங்களேன். கட்சி தொடங்கினதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மக்களை சந்திச்சதே வந்து ஒரு 2 வருஷத்துல ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் மக்களை சந்திச்சிருப்பாருன்னு வச்சுக்கலாம். அதிகபட்சம் கூட 3 மணி நேரத்துக்கு மேலே போயிருக்க வாய்ப்பே இல்லை. சரி, அப்படியும் நான் கேட்டால் அவருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஓய்வுன்றாரு. சனிக்கிழமை மாலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுவாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனால் மொத்தமே வந்து ஒரு 15 நிமிஷம் தான் இவர் வந்து பேசுறாரு அப்படின்றதும் வந்து சொல்றாங்க. அப்படியே அனுமதியில வந்து கடிதத்தில் இருக்குன்றதும் ஒரு தகவல் இருக்கு. சரி, சனிக்கிழமையான வந்து ஏன் சனிக்கிழமை தேர்வு செய்கிறாரு, என்னதான் காரணம்? ஓய்வு எடுக்கிறதுக்கு காரணமா? மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு காரணமா, அல்லது என்ன காரணம்? ஜோதிடம் காரணம்னா ஜோதிடம் காரணம் சொல்லிட்டு ஒரு தரப்புலையும், ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா கூட்டம் வரணும், கூட்டம் வரணும்னா வந்து அதுக்கு வந்து சனிக்கிழமை தான் சரியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வச்சால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவருக்கு மறுநாள் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாத போயிடும். அது என்ன திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அவர் என்ன பண்ணுவார்னு நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக சொல்றது எதுன்னு கேட்டால் இந்த வலுவான காரணம் கேட்டால் ஜோதிடம் ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் கேட்டால் கூட்டம் வரணும்னா ஸ்கூல் லீவ் இருந்தால் தான் வந்து கூட்டம் அதிகமாக வரும். ஸ்கூல் பிள்ளைகள் வந்து அதிகமாக வந்து விஜயை பார்க்கறதுக்கு வருவாங்க. காலேஜுகள் வந்து வந்து மாணவர்கள் நிறைய பார்க்க வருவாங்க. அப்போ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வேலை நாட்களில் பண்ணால் கூட்டம் குறைவாக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஜோதிடம் காரணமாக அல்லது வந்து இந்த கூட்டம் வரணுன்றது ஒரு காரணமா, கூட்டம் சேரணுன்றது காரணமான்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் சனிக்கிழமைன்னு மட்டும்தான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இவர் செயல்படுவார் அப்படி ஏதோ சொல்லுவாங்களா ஒரு படத்தில், சனியன் சகடைன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சனியன் சகடையாக தான் வந்து இவர் இது மக்களால் பார்க்கப்படுறாரான்றது ஒரு பக்கம் தாண்டி பிஜேபியால் பார்க்கப்படுறாரு. ஏன் பிஜேபியால் பார்க்கப்படுறாரு அப்படின்னா, அவங்க பொதுவாக வந்து இந்த பிஜேபி என்ன நினைச்சாங்கன்னா, விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா இந்த கிறிஸ்டியானிட்டி ஓட்டு வந்து முஸ்லீம் ஓட்டுகள், அதாவது இந்த இஸ்லாமியர் ஓட்டும் சேர்த்து மைனாரிட்டி ஓட்டுகள்லாம் வந்து திமுக போகிறது வந்து இவர் வாங்கிப்பாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தாங்க. இன்னொரு பக்கம் திமுக வந்து ஆட்சியோட அதாவது ஆட்சிக்கு எதிரான வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அந்த வாக்குகளை வந்து இவர் வந்து விஜய் பெறுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்ப என்ன நடக்குதுன்னா, போற போக்க பார்த்தா அதிமுக இருந்து விலகக்கூடிய தலைவர்கள், அதிமுக வந்து எடப்பாடி தலைமையை விரும்பாத மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் என்டிஏல இருந்து விலகி நாங்க விஜய் கிட்ட போயிடுவோம்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு பூச்சி காட்டுறாங்க, விஜய் வச்சு பூச்சி காட்டுறாங்க வந்து இபிஎஸ்க்கு. கிட்டத்தட்ட வந்து என்டிஏல இருந்து இப்போ ஓபிஎஸ் விலகிட்டாரு, டிடிவி விலகிட்டு டிடிவி வெளிப்படையாகவே சொல்றாரு என்னன்னா வந்து நாங்கள் விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அமையும்னு சொல்றாரு. அப்ப இது வந்து பிஜேபிக்கு ஒரு புதிய தலைவலியா மாறிடுச்சு. இப்போ அதிமுக வாக்குகள் சிதறக்கூடிய வாக்குகள் அல்லது அதிமுக வந்து பிளவுபட்டால் அந்த வாக்குகள் யாருக்குன்னா வந்து விஜய்க்கு போய் சேருன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. யாக இப்ப எப்படி பார்த்தாலும் வந்து இன்னைக்கு வந்து வந்து ஒரு விஷயம் தெளிவாகுதுன்னு கேட்டா, விஜய் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு சனியன் சகடை தான், மக்களுக்கு வந்து சனியன் சகடையில தான் சனிக்கிழமையான பிரச்சாரம் பண்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது மக்களுக்கு ஒருவேளை வந்து ஒரு சனீஸ்வரனா இருக்கிறாரா அல்லது வந்து இந்த பக்கம் வந்து பிஜேபிக்கு சனியன் சகடையா இருக்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சூழ்நிலையில வந்து எல்லாருமே வந்து கேப்டன் விஜயகாந்த் வந்து அந்த விஜயகாந்தோட மறு உருவம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பலரும் கிளம்பி இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரேமலதாவாக இருக்கட்டும் அல்லது வந்து எல்லாருமே வந்து ஒப்பீட்டு அளவில் சொல்லக்கூடியது கேட்டினா வந்து கேப்டன் விஜயகாந்த். இப்போ விஜய் எடுத்துங்களேன், அவர் வந்து விஜயகாந்த் பேரை உச்சரிக்காதவர், மேடையில் வந்து விஜயகாந்த் அண்ணன் விஜயகாந்த் அப்படின்லாம் சொல்லி சொன்னதெல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போ உண்மையான விஜயகாந்த் யாருன்னு கேட்டால் இன்னைக்கு சினிமாவில் யார் ஆகிட்டான்னு கேட்டால் KPY Bala தான் சொல்கிறாங்க. விஜயகாந்த் மாதிரி அவரும் வந்து மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறாரு, சேவை செய்கிறாரு, பலருக்கு பலவிதமான உதவிகளை செய்கிறாரு அப்படின்னு இருக்கு. இன்னும் வந்து KPY Bala ஒன்னே ஒன்று தான் செய்யலைன்னு கேட்டால் ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் வந்து ஒன்று வச்சு வந்து வரக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து சாப்பாடு, ஏழை எளிய மக்கள் சாப்பாடுன்னு போட்டார்னா அவர் வந்து விஜயகாந்த் தான்றாங்க. அந்த அளவுக்கு வந்து KPY Bala வந்து கிட்டத்தட்ட வந்து விஜயகாந்த் மாதிரின்ற அளவுக்கு பேசுகிறாங்க, மக்கள் பேசுகிறாங்க. மக்கள் பேசுறது தான் நான் சொல்கிறேன், என்னுடைய ஒப்பீனியன் சொல்லவே இல்லை. பட் எனக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இல்லை. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து உதவி செய்கிறதெல்லாம் அவர் ஃபோட்டோ எடுத்து போடுறாரு சொல்லிட்டு சில பேர் வந்து ஆதங்கப்படுறதை பார்த்துருக்கோம். சில பேர் இன்னும் சில பேர் எடுத்து விடலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு எங்கேருந்து பணம் வருது, அவர் வந்து எங்கே வந்து அவருக்கு வந்து இல்லீகலாக ஏதோ பணம் வருதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் விசாரித்த வரைக்கும் அப்படிலாம் இல்லை. அவருக்கு வந்து இந்த கேபிஒயில் நடித்த அந்த செலிபிரிட்டின்ற அந்த பிராண்டை வச்சுட்டு பல ஈவெண்ட்டுகளுக்கு அவர் போகிறாரு, பல மேடை நிகழ்ச்சிக்கு போகிறாரு. அங்கே வரக்கூடிய பணத்தையும் வந்து அவர் வந்து தர்மம் பண்ணுறாரு. அப்படிதான் தவிர மற்றபடி முறைகேடான எந்த பணமும் அவர் கையில் வரல. அவர்கிட்ட இருக்கிற பணத்தை தான் வந்து அவர் கொடுக்குறாரு. கோடிகளில் வந்து அவர் இன்னும் அவர் கொடுக்கல, சில லட்சங்கள்ல அவர் வந்து கொடுக்குறாரு. அவருக்கு வந்து இங்கே சில பேர் இருக்கிறாங்க, 100 ரூபா சம்பாரிச்சாங்கன்னா வந்து 10 ரூபா செலவு பண்ணிட்டு 90 ரூபா அவங்க எடுத்துப்பாங்க. இவர் 90 ரூபாய் செலவு பண்ணிட்டு 10 ரூபாய் எடுத்துக்கிறாரு. அவ்வளோதான் வித்தியாசம் தவிர மற்றபடி அவர் தம்பி மேலே எந்த விதமான குறையும் கிடையாது. உண்மையிலேயே வந்து தம்பி அவர் இந்த மதுரை முத்து சொன்ன மாதிரி ஒரு மேடை நிகழ்ச்சி சொல்றாரு பாருங்க, KPY Bala பேர் வச்சது பதில் கர்ணன் வச்சிடலாம் பேரை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அது 100% சரியான ஒரு பேர் தான். ஏன்னா கர்ணன் மாதிரி தான் அவர் வந்து உதவி செஞ்சுட்டு வர்றாரு. ஸோ அதனால எப்படி வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வள்ளல், கர்ணன் இந்த மாதிரி ஒரு பேர் இருக்கோ அந்த பேர் வந்து KPY பாலாக்கு வந்து அப்படியே மெல்ல மெல்ல அந்த பேர் வந்துட்டு இருக்குதான் பொருள். பிள்ளைகள் கூட சம்பாதிக்கவே இல்லை, விஜயகாந்தோடைய மகன்கள் கூட அந்த பேர் வரல. ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு கேப்டன் இவர் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாலே ஒரு வெற்றி படத்தையும் கொடுத்துட்டாரு. அடுத்தடுத்து பல படங்கள் இருக்கு. அவருடைய வந்து வெற்றி முகத்தோடு இருக்கிறாரு. அதே சமயத்தில் அந்த வள்ளல் குணம் மாறாமல் இருக்கிறாருன்றது தான் தகவல். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு வந்து கோலிவுட் வட்டாரம் மட்டுமே இல்லை, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலே வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கமல் ரஜினி இணையறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில போட்டிருந்தோம். அந்த இணையறதை வந்து கமல் ரஜினி இணையறதை வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து விரும்பலை, வேண்டாம்னு சொல்றாங்க. மெஜாரிட்டி பீப்புள், ஆனால் மெஜாரிட்டி பீப்புள் சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, கமலும் ரஜினியும் சேர்ந்து இணைஞ்சு நடிக்கிறதுல ரஜினியோட ரசிகர்கள் வந்து கமலோட இணையக்கூடாது ரஜினின்றதுல கிட்டத்தட்ட ஒரு 99% வந்து அந்த கருத்தை தான் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு புகழோட உச்சியில இருக்கிறாரு, கமல் அப்படி கிடையாது. கமல் வந்து வந்து ரஜினியோட இடத்த வந்து பிடிக்க இடத்து அவர் சமமான ஒரு கலைஞனாவே இல்லை. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இன்னைக்கும் வந்து ஒரு உச்சியில இருக்கிறாரு. கமலோட நிலை அப்படி இல்லை அப்படின்ற ஒரு தகவல் அடிப்படையில் சொல்றாங்க. ரெண்டாவது சில சென்டிமெண்ட்டும் சொல்றாங்க. ரெண்டு படங்கள் ஏற்கனவே ஒரு டிசாஸ்டர் தான் வந்து இந்தியன் 2வும் சரி தக் லைஃபும். அப்படி இருக்கும்போது அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாரு, அவர் வந்து எல்லாத்துலையும் அவர் தலையீடு இருக்கும். இப்படி பரவலாக சொல்லும் போது ரஜினிக்கு இந்த தகவல்லாம் நெகட்டிவான இந்த தகவல் ரசிகருடைய உள்ளங்களை தெரிந்து கொண்ட ரஜினி வந்து கிட்டத்தட்ட மறுப்பு சொல்லிட்டாரு. இது தேவையில்லாமல் இப்படி ஒரு ஹைப்பு கிளப்பி விடும்போது இப்போ கமல் கூட வந்து பிஸ்கட் கதெல்லாம் சொன்னார் தெரியுங்களா, நாங்கள் 2 பிஸ்கட் சாப்பிட்டோம், ஆளாளுக்கு வந்து அரை அரை பிஸ்கட் சாப்பிட்டோம், அப்புறம் தனித்தனியாக ஒரு பிஸ்கட் சாப்பிட்டோம், இப்போ மீண்டும் எங்களுக்கு வந்து அரை பிஸ்கட் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். கமலுக்கு வேணால் அரை பிஸ்கட் போதும், ரஜினி பொறுத்த வரைக்கும் ஒரு பேக்கெட் பிஸ்கட் கொடுத்தா கூட சாப்பிடுவார், அந்த அளவுக்கு பல்லு ஸ்ட்ராங்காக இருக்குது அவருக்கு. ஸோ அதனால இந்த பிஸ்கெட் கதெல்லாம் வச்சு சினிமாவில் வந்து உருட்ட முடியாது. ஆனால் ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த தகவல் வந்து போகும்போது அவருக்கு ரஜினியோட வந்து நம்ம வந்து கை கோர்க்க வேண்டாம். ரஜினி மட்டுமே இல்லை, ரஜினியை சார்ந்தவர்கள்லாம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரஜினியோட வட்டாரம் இருக்கு இல்லையா, யாருமே வந்து இதை வந்து விரும்பலைன்றது தான் தகவல். அதனால் வந்து ரஜினிக்கு வந்து கமல் நோ சொல்லிட்டாருன்னு கூட நம்ம சொல்ல முடியும். ஆனால் வந்து ஒரு நாகரிகங்கிறது இதை அப்படியே தள்ளி போடுவாங்க. இப்போதைக்கு ஜெயிலர் 2 ரிலீஸ் ஆகிறதுல மும்முரமாக இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது, இணையத்துக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம சொன்ன தகவல். நன்றி, வணக்கம்.